உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் உளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானின் தாளினை நாம் வணங்கி இந்த காலைப்பொழுதை இனிதே ஆரம்பிக்கின்றோம் ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும் வணக்கம் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் புதன்கிழமை ஆவணி மாதம் நாலாம் நாள் விஸ்வவாசு வருடத்திலே தேய்பிரை துவாதசியான இன்று வருடம் ஆரம்பித்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிற்று இன்னும் நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள் கையில் இருக்கிறது புனர்பூச நட்சத்திரத்திலே இன்றைய சந்திரன் இருப்பதனாலே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் எஃபெக்ட் இருக்கும் இன்றைய நாளிலே பிரதோஷம் அப்படின்னு இருக்கும் சிவபெருமானின் வழிபாடு சிறந்தது திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு உருகு சட்டம் அப்படிங்கிற சேவை புள்ளையார்பட்டி கற்ப விநாயகருக்கு பூத வாகனத்திலே பவனி இதெல்லாம் இன்றைக்கு விசேஷம் இன்றைக்கு நாள் நல்ல நேரம் காலை ஒம்போதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும் சாயங்காலே நாலே முக்காலேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கும் கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்காலேருந்து பதினொன்றே முக்கால் இருக்கும் சாயங்காலம் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கும் ராவு காலம் இன்றைக்கு புதன்கிழமை என்னால் பன்னெண்டு ஒன்றரை ராவு குளிகை காலம் அப்படிங்கன்னா பத்தரை பன்னெண்டு யமகண்டம் ஏழரை ஒம்பது இன்றைக்கு சூளம் அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு சூளம் பால் பரிகாரமாக வைத்துக்கொள்ளும் கோச்சாரத்தின்படி பார்க்கும்போது சிம்மராசிக்குள்ளேற நமக்கு சூரியன் இருக்கிறார் சூரியன் இருப்பு நாழிகை நாலு வினாழி நாற்பத்தி நாலு வினாழிகள் ஆறு மணி ஐந்து நிமிடத்துக்கு சூரியன் உதயம் கோச்சாரத்திலே இருக்கக்கூடிய கோள்களின் அமைப்பிலே சூரியன் கேதுவுடன் சேர்ந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்க செவ்வாய் அமர்ந்திருப்பது நமக்கு கன்னிராசியில் அமர்ந்திருக்கிறார் ராகு கும்பராசியிலே அமர சனி பகவான் வக்கரத்திலே மீனராசியில் அமர்ந்திருக்கிறார் புனர்பூசம் நட்சத்திரத்தில் சந்திரன் குரு சுக்கரன் சேர்ந்து மிதுன ராசியில் அமர புதன் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார் சென்னை அடுத்த அனங்காபுத்தூரில் அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கு அங்கே போனால் தீராத நோயும் தீர்க்கும் ஆலயமாக சிவன் நிற்பார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி நோய்களை தீர்ப்பதற்கான அருமருந்து இங்கே இருக்கிறது இன்றைக்கு நாளிலே சித்து யோகம் தைத்துளை கரணம் ஜேஷ்டா தேவி வழிபடுவது இன்றைக்கு ரொம்ப நல்லது பிரதோஷ காலம் சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது மனதிலே இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாத்தையும் ஒரு வழிகால் வேணும்னாக்க சிவ வழிபாடு ரொம்ப நல்லது அது பிரதோஷம்னா எல்லா தோஷங்களையும் விளக்கி விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனாலே இன்றைய நாளே ரொம்ப முக்கியமான நாளாக நம்ம கொண்டாடுவோம் தொடர்ந்து இந்த நாளிலே நமக்கு ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குது என்று காணப்போகிறோம் வாரங்கள் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் நாதனானவர் செவ்வாய் ஆறாம் இடமான கன்னிராசியில் அமர்ந்திருக்கிறார் உங்கள் ராசியின் நாலாம் இடத்துக்கான சந்திர பகவான் மூன்றாம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார் மூன்றாம் இடம் அப்படின்னாலே சகோதரஸ்தானம்னு சொல்வோம் அந்த இடத்துல குருவும் உட்கார்ந்திருக்கிறாரு சுக்கரனும் உட்கார்ந்திருக்கிறாரு இப்போ சந்திர பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு மூன்றாம் இடம் நார்மலாக பண வரவை கொடுக்கும் தன வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சகோதர வழியிலே சில கஷ்டங்களும் வியாதிகளும் மருத்துவ செலவுகளும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது நாலாம் இடம் அப்படிங்கிற இடமானது புதன் அமர்ந்திருக்கக்கூடியது மனதிலே கொஞ்சம் பக்தியை கொடுக்கக்கூடியதாகவும் உடலிலே சில அசதி கொடுக்கக்கூடியதாகவும் இருப்பதனாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சூரியன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை சிம்மராசியில் இருக்கிறது ஐந்தாம் இடம் சூரியன் நார்மலாகவே விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் டல்லா குவிடுவார் எஸ்பெஷலி மருத்துவ செலவுகளுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார் குரு இந்த சூரியன் செவ்வாயிடம் சேர்ந்ததுனாலே மருத்துவத்திற்கான நிறைய செலவுகள் உண்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ண வேண்டிய டேவாக இந்த நாள் இருக்கிறது இந்த நாளிலே பிரதோஷம் அவசியம் சிவபெருமானை வழிபடுவது அவரை நந்தியம்பெருமானின் வழியாக பார்த்த நாளை வரக்கூடிய பலன் இன்றைக்கு இன்றைக்கும் நினைத்திருக்கும் எல்லா தோஷங்களையும் விடுவார் இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவது கூடுதல் சிறப்பாக அமையும் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைட்டும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளரே சூரிய சுக்கரனும் குருவும் அமர்ந்திருக்க இன்றைய நாளிலே சந்திரனும் சேர்ந்திருக்கிறார் ரெண்டாம் இடம் அப்படின்னாலே பொதுஜன தொடர்பு தனம் வாக்கு குடும்பம் அரசியல் பதவி உயர்வு வாக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடும் குடும்பத்தை சுகத்தை பற்றின எண்ணங்கள் பண வரவை கொடுப்பதாக அமைகிறது லாபம் பெருகும் நலம் வரும் கழிப்பு வரும் செல்வம் குறையும் செல்வம் பெருகும் செலவு குறையும் பரிசு பொருட்களெல்லாம் கிடைக்கும் அமைதி மனதிலே நினைக்கும் பகை மறக்கும் கவலை ஒழியும் இப்படி நல்ல செய்திகள் எல்லாம் இன்றைக்கு உண்டு அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நாள் இந்த நாளை மேலும் நல்ல சிறந்த நாளாய் மாற்றுவது பிரதோஷ வேலை சிவபெருமானின் வழிபாடு சிவனை வழிபட வழிபட சிவனை சிந்தையுள் நிறுத்த நின்றாகிறதனால் அவனருளாலே அவன் வணங்கி அவனை வணங்குவதனாலே பல விதத்திலும் படிப்படியாக உங்கள் சோதனைகள் விரட்டி அடிக்கப்படும் சாதனைகள் எப்போதும் நிலையாக நிற்க வைக்க வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது அதனாலே பயம் போக்கி உயர்வையும் வாழ்க்கையிலே வெற்றியும் நீங்கள் பெறக்கூடிய நாளாக இதனால் அமைத்துக் கொள்ளுங்கள் இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு துணை இருக்கட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ள குருவும் சுக்கரனும் அமர்ந்திருக்க வேலையிலே சந்திரனும் இன்றைக்கு வந்து அமர்ந்து விட்டார் மனதிலே செல்வ வளத்தை பற்றின எண்ணங்கள் புகழை பற்றின எண்ணங்கள் ஞானத்தை பற்றின எண்ணங்களும் பண வரவை பற்றின எண்ணங்களும் உண்டாகும் இரண்டாம் இடமான கடகராசிக்குள்ளே புதன் அமர்ந்திருப்பதனாலே நன்மைகள் பல வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்கள் ராசிநாதனே உட்கார்ந்திருக்கிறாரு மூன்றாம் இடமான கடக சிம்ம ராசிக்குள்ளார சூரியன் ஆட்சியில் அமர்வதனாலே நன்மை பல வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்தனாலே பண வரம்பு உண்டு நாலாம் இடமான மண்மனை வாகனஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பது சில ரிலேஷன்ஸ் ஃபெயிலியர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அப்படி இருக்கும் வீடு மணி வாகனத்திலே சுப யோகங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சில இடத்துல மிசரபிள் ஃபெயிலியர்ஸில் இருக்கும் எழுத்துத்துறையிலும் கலைத்துறையிலும் நல்ல புகழை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது அதை கேப்டலைஸ் பண்ணிக்கிடுங்க குரு பார்வையினாலே ராகுவை பார்ப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால தந்தையின் மூலியமாக வரக்கூடிய வரவுகள் உங்களுக்கு உண்டாகும் நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறது பிரதோஷ காலத்திலே சிவபெருமானின் வழிபாடு பெருமானின் வழிபாடும் ரொம்ப நல்லது அதனால் வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை ஏற்பதிர்கொள்ளலாம் இதனால் ஒரு நல்ல இனி நாளை அமைவதற்கு நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வாழ்க வளத்துடன் வணக்கம் கடகராசி அன்பர்களே இன்றைய நாளிலே முக்கியமாக பனிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவானான உங்கள் ராசிநாதன் அமரப்போகிறார் அதனாலே பிறருக்கு உதவும் எண்ணம் நிறைய வரும் கவலை குறையும் ஆக்கப்பூர்வமான செய்திகள் எல்லாம் கிடைக்கும் பயணங்கள் உங்களுக்கு செலவாக அமைந்தாலும் கொடுக்கல் வாங்கலே அதெல்லாம் சரியாக போயிடுத்து அப்படின்னு சொல்லிடலாம் ஆனால் வீடு வாகனம் போன்றவற்றிலே சில செலவுகள்லாம் நான் வைக்கும் அது மட்டும் கொஞ்சம் அட்டன் பண்ணி தான் ஆகணும் வேறு வழி கிடையாது மனதிலே கவலை நீங்குவதற்கு அச்சம் போக்குவதற்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா அமைதியாக எல்லாத்தையும் டீல் பண்ணணும் நீங்கள் மோஸ்ட்லி காமாக இருக்கிறது தான் பெட்டர் அப்படிங்கிறது ஃபேக்ட் அது எவ்வளோ தூரம் காமாக இருக்கணும்னா நலம் ஜாஸ்தி ஜாய் அப்படிங்கிறது என்ஜாய்மெண்ட் என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிற வரும்போதுலாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படி இருந்தீங்கன்னா லாபம் வரும் இல்லைன்னா கவலை தான் நிற்கும் அப்படிங்கிறது தெரியும் இன்றைய நாளிலே பிரதோஷ காலத்திலே பிரதோஷநாதரான சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப முக்கியம் அதனாலே உங்களுக்கு மருத்துவ செலவுகள் கடன் சுமைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதனால கொஞ்சம் பொருளாதாரத்தில் சீர்கேடு இல்லாமல் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும் ஆதரவு கிடைக்கும் பயம் போகும் அப்படிங்கிறது தெரிகிறது அதனால் இன்னைக்கு இந்த வேலையை செய்வோம் இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இதனால் ஒரு நல்ல இனிய அமையட்டும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் உங்கள் ராசிக்குள்ள ராசிநாதனான சூரியன் ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார் அவர் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்குரியவரான சந்திரன் பதினொன்று என்ற லாபஸ்தானத்தில் அமர இன்றைக்கி வந்து டே ஸ்டார்ட் ஆகிருது கலை நுணுக்கங்களையெல்லாம் பற்றி யோசனைகள் வாகனத்திலையும் வேகமாக செல்வது போன்ற சந்தோஷமான நிகழ்வுகளை ஏற்படுத்திக் கொள்வது பிரபலங்களுடன் தொடர்பு கொள்வனுடைய சூழ்நிலை வெளியூர் வர்த்தகத்திலே பொருள் வரவை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வருவது போன்ற நல்ல நிகழ்வுகளை இந்த நாளிலே செய்ய போகிறீர்கள் இன்றைக்கு பிரதோஷ காலத்திலே சிவபெருமானை நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்வதும் வெள்ளை பூக்களால் அர்ச்சிப்பதும் ரொம்ப விசேஷமான காரியங்களாக அமையும் புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறனாலையும் புதன்கிழமை அப்படிங்கிறனாலையும் இதை செய்து வரும்போது உங்கள் வாழ்க்கையிலே வளம் பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு ஜெயம் கிடைக்கும் மனதிலே குழப்பம் நீங்கும் பக்தி பெருகும் அப்படின்னு தெரியுது அதனால் இன்றைய நாள் இதை கேப்குலைஸ் பண்ணிக்கோங்கோ பண்ணிட்டீங்கன்னா மகிழ்ச்சியும் இன்பமும் கழிப்பும் உங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் நினைத்திருக்கட்டும் இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவது கூடுதல் சிறப்பாக அமையும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கன்னிராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ள அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் நிதானித்து எல்லா காரியத்தையும் செய்ய சொல்கிறார் தொழிறஸ்தானம் அப்படிங்கிற பத்தாவது இடத்துல இடமாற்றங்களை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும் வேலை மாற்றங்கள் வேலை வரவுகள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை குருவின் அருளாலே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கக்கூடிய நாளிலே மிருகசிரீஷம் என்ற நட்சத்திரத்திலிருந்து புனர்பூசம் என்ற நட்சத்திரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிற இந்த சந்திர பகவானுடைய எஃபெக்டு பத்தாம் இடத்துல சந்திரன் குருவுடன் இருப்பதனாலே தொழிலிலே விருத்தி பண வியாபாரத்திலே நல்ல பலன் பத்திரிகை அரசியலிலே செல்வாக்கு துணித்துறை உணவுத்துறை போன்றவை இருப்பவர்களுக்கு லாபங்கள் இவையெல்லாம் எல்லாம் பெற்றுத்தரும் இந்த நாளிலே கூடுதல் செய்தியாக வெளி இடங்களிலே தங்கி படிக்கும் மாணவர்களுக்கு வெளி இடங்களிலே தங்கி வேலை செய்யும் அன்பர்களுக்கு மனதிலே சில சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் மனதில் கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள் மர மற்றவரின் உதவி உங்களுக்கு நன்மை தருவதாக அமைவதனாலே உதவியை பெறுவதற்கு தப்பு ஒன்றும் இல்லை பிரதோஷ காலத்திலே பிரதோஷ சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது அதனால் மனதிலே குழப்பங்கள் நீங்கும் நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துங்கள் வாழ்க வளத்துடன் வணக்கம் துளாராசி அன்பர்களே உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற குருவுடன் சேர்ந்து சந்திரனும் இன்றைக்கு பிரயாணம் செய்கிறார் சுக்கரனுடன் உங்கள் ராசிநாதன் சுக்கரனுடன் சேர்ந்து இருப்பதனாலும் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது தன் பார்வையினாலே குரு எப்பவுமே கொடுப்பார் அதனால் பலன் நிறைய இருக்கா ஆமாம் நல்லா இருக்குது கவலைப்பட வேண்டாம் லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்தனாலே இன்றைக்கி லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி விடுகிறார் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் அமர்ந்ததுனாலே தந்தை மூலியமாக வரக்கூடிய உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தன யோகம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சில அன்பர்களுக்கு கௌரவ பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு குடும்பத்திலே அயன சயன போகம் அப்படிங்கிற இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கும் அதனால் கொஞ்சம் உடல் சுகம் வருவதற்கான வாய்ப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வீட்டில் இருக்கிறதுனாலே சுப செலவுகள் நிறைய இருக்கிறது இல்லைனால் பிரதோஷ வேலையிலே பிரதோஷநாதனான சிவபெருமானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மென்மேலும் வளங்களும் நலங்களும் பெருகும் இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வாழ்க வளத்துடன் வணக்கம் விருச்சிகம் ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும் சுக்கன் குருவுடன் சேர்ந்த சந்திராஷ்டமம் எஃபெக்ட் சந்திரன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மனதிலே கவலைகளும் சுவாச கோளாறுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் ஊக்கம் இல்லாத ஒரு அசதியை கொடுக்கக்கூடிய உடல் அசதியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருப்பதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள் வரவு இருக்கும் செலவும் கூடவே வந்துடும் அப்படிங்கிறதும் இருக்குது கொஞ்சம் அமைதியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா சரியாகும் கவலைப்படுறதுனால ஒன்றும் இல்லை பயம் இல்லாமல் செய்யணும் உதவி மேலும் மேலும் உதவி செய்வதனாலே உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் செலவுகள் கட்டுக்கோப்பில் இருக்கும் வாழ்க்கையிலே பலன்கள் வருவதனாலே மேலும் வளங்களும் நலங்களும் பெருகுவதற்கான வாய்ப்புகளை பிரதோஷ வேலையிலே சிவபெருமானை வழிபடுவதனாலே கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக அமைத்துக் கொள்ளலாம் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையட்டும் பிரதோஷ காலத்திலே சிவபெருமானை வழிபடுவதற்கு என் நல்ல வாங்கி கொண்டு போய் கொடுங்க வெள்ளை பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள் செய்யும்போது உங்கள் கவலைகள் மறைந்து கஷ்டங்கள் தீர்ந்து செலவுகள் குறைந்து வாழ்க்கையில் லாபத்தை பெறக்கூடிய வாழ்க்கையின் முறையை அமைத்துக் கொள்வீர்கள் இதனால் நல்ல இனிய நாளாக மேட்டும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சந்திரன் சுக்கரன் குரு சிறப்பு பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிற சனி செவ்வாய் இவர்களுடைய தொடர் பார்வை பலத்தினாலே உங்கள் மனதிலே புதிய வித சிந்தனைகள் நிறைய இருக்குது ஞானம் கல்வி செல்வம் அன்பு பகுத்தறியும் தன்மை இது எல்லாமே இப்போது இருக்கிறது இதை கேபிளைஸ் பண்ணிக்கணுன்னா இல்லற சுகம் நல்லா இருக்கணும்னா குடும்பத்திலே நல்ல கொடுக்கல் வாங்கல் இருக்கணும்னா மனதிலே அமைதி நிறைய நிலவ வேண்டும் சாந்தி நிலவினால்தான் நமக்கு எல்லா விஷயமும் நல்லதாக நடக்கும் அதனால் மனதை கூலாக வச்சுட்டு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபத்தை தரும் மகிழ்ச்சியை தரும் லக்ஷ்மி கடாட்சத்தை தரும் சுகங்களை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையிலே அமைத்துக்கொள்ளலாம் முக்கியமாக கலகம் இல்லாத பெருவாழ்வு அப்படின்னு சொல்லுவோம் மனதிலே கலக போயிடும் மனக்கவலைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்புகளை பிரதோஷ காலமான இந்த நாளிலே பிரதோஷ வழிபாடு ரொம்ப முக்கியம் சிவனின் வழிபாட்டினாலே பிரதோஷத்தின் வழிபாட்டினாலே நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத கேபிடலைஸ் பண்ணிக்காங்க மூணு ஆறு என்ற அதிர்ஷ்ட என் உபயோகமாக இருக்கும் இந்த நாள் ஒரு நல்ல இனி நாளை அமையட்டும் வாழ்க வளர்த்தோம் வணக்கம் மகர ராசி அன்பர்களே இன்றைக்கு உங்கள் ராசியின் ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் குரு பகவான் சுக்கர பகவானுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் இந்த குருவின் பார்வை உங்களுடைய ராசியின் பத்தாம் இடமான துலாத்திலும் பன்னிரெண்டாம் இடமான கும்பத்திலும் பன்னிரெண்டாம் இடமான தனுசிலும் இரண்டாம் இடமான கும்பத்திலும் விழுகிறது இதனாலே உங்களுக்கு லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும் ரெண்டு ஆறு பத்து பன்னெண்டு அப்படிங்கிறது அப்போ திருச்செந்தூர் முருகனை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு பிரதோஷம் பிரதோஷத்தின் வழிபாடு அதுவும் உங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட் ஆறாம் இடம் அப்படின்னா என்ன கிடைக்கும்னா பெயர் பு புகழ் பதவி கிடைக்கும் தனம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அடுத்தவங்க கிட்ட நீங்கள் கொடுத்துருந்த காசு உங்களுக்கு திரும்பி வரும் மருத்துவ செலவு கண்ட்ரோல் ஆகும் வழக்குகளிலே உங்கள் சாதகமான தீர்ப்பு புதிய முதலீடுகளெல்லாம் லாபத்தை பெற்றுத்தரும் இப்படி நல்ல செய்திகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்று இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு சிறப்பானது இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்டம் இன்னும் சிறப்பானது பயன்படுத்திக் கொள்ளும்போது நல்லது ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று வணக்கம் கும்பராசி அன்பர்களே இன்றைய நாளிலே குருவின் பார்வை உங்கள் மேலே விழுந்திருக்கிறது சந்திரனும் சுக்கரனம் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ராசியிலிருந்து இந்த குருவின் பார்வை இருப்பதனாலே குழந்தைகள் வழியிலே எந்த விதமான ஞானங்கள் பெறுகிறார்கள் கல்விகள் பெறுகிறார்கள் எப்படியெல்லாம் அவர்கள் போல் பெறுகிறார்கள் என்ற எண்ணத்திலேயே உங்கள் வாழ்க்கையை கடத்துறீங்க அவர்களுடைய வெற்றி உங்களுடைய வெற்றி அவருடைய வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கைன்னு எடுத்துக்கிறீங்க அதுதான் இப்ப நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற எக்ஸசைஸ் அவர்களை பற்றின கவலை நிறைய இருக்குது உங்களுக்கு தெய்வீக அருள் உங்களுக்கு இருந்தாலும் வித்தைகள் ஞானங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கௌரவ பதவி பற்றின எண்ணங்கள் எல்லாம் இருந்தாலும் உங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கோஸ்ட் ஒன்லி குழந்தைகள் அவருடைய வழி அவருடைய அமைதி அவருடைய வாழ்க்கை அவருடைய வெற்றி அப்படின்னு நிறைய இருக்குது இப்படி அவர்களுடைய வெற்றிகளை நோக்கி செல்லும்போது பிரதோஷ காலத்திலே சிவபெருமானின் வழிபாடு அவர்களுக்கு அனுகூலமான ஆசிர்வாதங்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால அவசியம் பிரதோஷ வழிபாட்டை இன்னைக்கு விடாமல் செய்யுங்க அதனால் உங்கள் வாழ்க்கையிலே பலம் நலம் பெருகும் மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள் நாள் இனிய நாளாய் அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மீனராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் நாலாம் இடமான மண் மனை வாகனம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் குரு சுக்கரனுடன் சேர்ந்து அமர்வதும் தன் பார்வையாலே தொழிஸ்தானமான தனுசு ராசியை பார்க்கிறார் இந்த தனுசு ராசி ஐந்து கிரகங்கள் என்று பார்க்கிறது சந்திரனோடு சேர்ந்து அதனாலே மனதிலே அநாயுதமான குழப்பங்களும் வந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணக்கூடிய சூழ்நிலையை காட்டிவிடும் நார்மலாக நாலாம் இடம்னாலே வீடு மனை வாகனம் விவசாயம் கல்வி சுக போகங்கள் பயணங்கள் எழுத்துத்துறை புகழ் போன்ற வரிசையாக லிஸ்டவுட் பண்ணிட்டே போகலாம் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் இத்தனை விஷயங்களையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு தொழில் மூலியமாக ஆக்கப்பூர்வத்தாக மாற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுவதனாலே இன்றைக்கு பரிசு அப்படிங்கிறது கிஃப்ட்டு கிடைக்கிறது போட்டிகளிலே நீங்கள் கிஃப்ட் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது கழிப்பான சூழ்நிலை நிறைய இருக்குது செலவு கண்மையாகி வரவு வருவதற்கான சூழ்நிலை உண்டாகும் மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவிகள் பேருதவியாக மாறி உங்களுக்கு வந்து சேரும் ஆதரவு காட்டக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு லாபகரமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை முறை இருக்கிறது அதனால் பயத்தை விட வேண்டிய நாள் தைரியமாக எது வேணால் செய்யலாம் அப்படின்னு எடுத்து செய்யலாம் இன்றைய நாளிலே பிரதோஷ வேலையிலே சிவபெருமானை வழிபடுவது முக்கியமான சூழ்நிலையை கொடுக்கும் அதனால் வாழ்க்கையிலே நல்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளக்க முடியும் அதனால் அவசியம் இன்றைக்கி சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள் நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன்